வணக்கங்க. MK traditional store, Kelambakkam market பகுதியில் இருக்குது இந்த கடை. நம்மளுடைய பாரம்பரிய அரிசி, பாரம்பரிய மருந்து வகைகளை நாங்கள் இங்கே சேல் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பூங்கார் அரிசி. பூங்கார் அரிசியோட நன்மைகள் என்னன்னா நிறைய இருக்குது நன்மைகள். அதில் ஒரு சில விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பூங்கார் அரிசி பெண் பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்ல அரிசி. பெண் பிள்ளைகளுக்கு ரத்த சோகை இல்லாமல் பாதுகாத்துக்குது இந்த பூங்கார் அரிசி. இதை கஞ்சியாக வச்சு குடிக்கலாம், பொங்கலாக செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை அரைச்சிட்டு நீங்கள் வந்து இட்லியாக கூட நீங்கள் இதை ஊற்றிக்கலாம் பூங்கார் அரிசியை. இது மற்ற அரிசியை விட ஏன் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, முதல்ல வந்து பெண் பிள்ளைகளுக்கு நல்ல சத்துக்களை கொடுக்குது, பிசிஓடி மாதிரி பிரச்சனைகளை கொடுக்காது. பிரசவ காலத்தில் இந்த கை கால் வீக்கம் வரும், சுகர் ஏற்ற இறக்கம் வரும், தைராய்டு பிரச்சனை வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது எதுனா இந்த பூங்கார் அரிசி தாங்க. இது மற்ற அரிசியை விட சிறப்பு வாய்ந்தது அப்படின்றது எதனாலனா, இதுல பழைய சோறு சாப்பிடும் பொழுது அத்தனை விட்டமின்களும் மற்ற அரிசிகளை விட இன்னும் மற்ற வந்து கருப்பு அரிசிகள்லாம் இருக்கும். அந்த கருப்பு அரிசிகளை எல்லாம் விட இது சிறப்பு வாய்ந்ததாக உங்களுக்கு செயல்படுது. இது ஒரு ரத்த சுத்திகரிப்பாகவே இருக்குது. நல்லா ரத்தம் சுத்தமாகும். பக்கவாதத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. பக்கவாதத்துக்கு எப்படி நல்லதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த அரிசி சாப்பிடும் பொழுது நரம்பு மண்டலத்தை எல்லாத்தையும் துரிதப்படுத்தி, நரம்பு மண்டலத்தை சுத்தப்படுத்தி ரத்த நாளங்களை நல்லா சீரமைக்குதுங்க. இந்த அரிசி சாப்பிடும் பொழுது பக்கவாதம் வந்தவங்க இதை எடுத்தாங்கன்னா அந்த பக்கவாதத்துடைய பக்கவாதத்தில் ஏற்பட்ட தீமைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். முன்னாடியே எடுத்தாங்கன்னா பக்கவாதம் வர்றது வந்து தடுக்கப்படும். பெண் பிள்ளைகளுக்கு கால் வீக்கம், இந்த பிரசவ காலத்தில் கால் வீக்கம் ஆகும். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து இடுப்பு வலி, ரொம்ப வந்து கை கால் ரொம்ப உளைச்சலாக இருக்கிறது, இது எல்லாமே குறையக்கூடியது வந்து இந்த பூங்கார் அரிசி தாங்க. இந்த பூங்கார் அரிசியை கஞ்சி வச்சு குடிக்கிறதும், பொங்கல் பண்ணி சாப்பிட்றதும், இதோட சிறு வெங்காயமும் கொஞ்சம் இது மிளகும் போட்டு பொங்கல் மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ நன்மை தரக்கூடியது. பிரசவத்துக்கு எல்லா வகையிலையுமே வந்து உதவக்கூடியது. சுகப்பிரசவம் வந்து நீங்கள் கன்ஃபார்மாக பண்ணிக்கலாங்க இந்த இதில் சாப்பிடும்போது. இன்னொன்று வந்து இந்த பூங்கார் அரிசி எப்படி சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, அரசாணிக்காய், அதாவது மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சள் பூசணிக்காய், கொத்தவரங்காய், இந்த சாதா வெள்ளை பூசணிக்காய், பீர்க்கங்காய், இதோட சேர்த்து நீங்கள் வந்து புளி இல்லாமல் சாப்ஸ் மாதிரி வச்சு, அதாவது ஒரு சூப்பு மாதிரி வச்சு இந்த கஞ்சியோட சேர்த்து அதை கலந்துடலாங்க. இந்த கஞ்சியோட சேர்த்து கலந்து அதை சாப்பிடும் பொழுது இந்த கஞ்சியில் இருக்க சத்துக்களும், இந்த அரசாணிக்காய், இந்த மாதிரி பூசணிக்காய், நீர்க்காய்களில் வரக்கூடிய சத்துக்களும் வேதியியல் மாற்றமாகி இந்த சத்துக்கள் வந்து உடம்புல அழகா போய் சேர்ந்துக்குது. உடம்புக்கு தேவையான அத்தனை நன்மைகளும் செய்து நல்ல ஒண்ணுக்கு ஃப்ரீயா இருக்கும். கான்ஸ்டிபேஷன் இருக்காது. அவங்களுக்கு வந்து நல்ல மலம் வந்து நல்லா கழியும். இன்னொன்று வந்து எந்த இடத்துலையும் வந்து நம்மளுடைய கழிவை வந்து நிப்பாட்டாது. கழிவை உடனே உடனுக்கு உடனே உடனுக்கு உடனே வெளியில் தள்ளிடுங்க இந்த பூங்கார் அரிசி. அதனால பெண் பிள்ளைகளுக்கு இந்த பூங்கார் அரிசி ஒரு வரப்பிரசாதம். இந்த பெண் பிள்ளைகள் வந்து கல்யாணம் முடிச்ச உடனே இந்த பூங்கார் அரிசியை ஒரு வேளையாவது சாப்பிட்ற வழக்கத்தை வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சுகப்பிரசவம் ஆகிறது உறுதியாகப்படுது. அதுக்கப்புறம் இந்த போஸ்டல் பிரெக்னன்சியில் ஏற்படக்கூடிய சில சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாமே இதில் வராமல் பார்த்துக்கலாம் இந்த பூங்கார் அரிசியில். வணக்கம், நன்றிங்க.